இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, தமிழ்நாட்டில் மிக அற்புதமாக ஒரு மாதமாக நடந்த ஜனநாயக திருவிழா பரபரப்பாக விறுவிறுப்பாக ஓட்டுப்பதிவு நடந்து முடிந்திருக்கின்றது. தலைவர்களெல்லாம் பிரச்சாரத்தை ஓய்ந்து எல்லோரும் இன்று ஓட்டு போட்டு அவர்களுடைய பேட்டிகளும் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. மிக சந்தோஷமாக அங்கங்கு மக்கள் இந்த வெயிலென்றும் பொருள்படுத்தாமல் போய் ஓட்டு போட்ட பதிவுகளை பார்க்க முடிந்தது. இதில் வந்து பெரிய விஷயமாக என்னுடைய ஓட்டை காணும் அப்படின்னு நிறைய நண்பர்கள் அங்கங்கே தேர்தல் அதிகாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த செய்திகளையும் பார்க்க முடிந்தது.
போன உடனே ஓட்டு போடக்கூடாது, இறந்துட்டீங்கன்னு சொல்கிறான். நீங்கள் இறந்ததா இருக்கு, நீங்கள் எப்படி ஓட்டு போட வந்தீங்கன்னா அப்போ என்ன பேயா வந்திருக்கேனா?
இதில் மத்திய சென்னை வேட்பாளர் வினோத்ஜி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்காளர்கள் லிஸ்ட்லேருந்தே காணும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றார்.
இன்று நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக மீண்டும் ஒரு முறை ஜனநாயக படுகொலையை திராவிட முன்னேற்ற கழகம் செய்துள்ளார்கள். பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்கள் வந்து மிகுந்த ஆர்வத்தோடு ஓட்டு வாக்களிக்கணும்னு வந்தபோது கூட பெயர்கள் வந்து பெரிய அளவில் நீக்கப்பட்டிருக்கின்றன. சுமார் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு பூத்தில் எழுபதுலேருந்து எண்பது பேர் நீக்கியிருக்காங்க. சராசரியாக ஆயிரத்தி முந்நூறு பூத்துக்கு கணக்கெடுத்தீங்கன்னா ஒரு லட்சம் ஓட்டு கிட்ட மிஸ் ஆகிட்டு இருக்கு.
கோவையிலிருந்து அண்ணாமலை அவர்களும் எங்கள் ஊரில் ஒரு லட்சம் ஓட்டை காணும் அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்கின்றார்.
சோகமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேலே இங்கே அவருடைய வாக்கு வாக்காளர்களுடைய பட்டியல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் அவங்க பேர் இல்லை.
நானும் விசாரித்தவர்களையும் விருதுநகரில் பார்த்தீங்கன்னா ஒரு அன்பருக்கு சும்மா யதார்த்தமாக எப்படி எலெக்ஷன் பூத்து இதெல்லாம் போட்டாச்சா ரொம்ப ஆர்வமாக சொல்லி கொண்டு வந்தவர்கள், நாங்கள் ஒரு பத்து பேர் சண்டை போட்டுட்ருக்கோம் என்ன அப்படின்னு கேட்டாக்கா, எங்கள் ஓட்டும் அவர்களிடத்தில் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருக்கக்கூடிய எங்கள் ஓட்டும் லிஸ்ட்டில் இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டாக்கா, நாங்கள் எங்கள் கூட்டு குடும்பமாக நாங்கள் நாலஞ்சு பேர் இருந்தோம், எங்கள் அப்பா அம்மா பேரை ஓட்டு லிஸ்ட்லேருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படிவம் கொடுத்துருந்தோம். ஆனால் அவங்க எங்கள் ஓட்டை எடுத்துகிட்டு எங்கள் அப்பா அம்மா பேரை வச்சுருக்காங்க. சரி, எங்களுக்கு தான் அப்படி நடந்துருச்சு அப்படின்னு போய் பார்த்தா ஒரு பத்து பேர் கியூவில் நின்றுருக்காங்க, எங்கள் ஓட்டிங்கானு எங்கள் ஓட்டிங்கானு வாக்காளர்கள் வாக்காளர் லிஸ்ட்டில் எங்கள் பேர் இல்லை எங்கள் பேர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பெரும்பகுதி தமிழ்நாட்டிலிருந்தும் வரக்கூடிய பெரும் செய்திகள் தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த ஒரு குளறுபடி இருப்பதாக பெரும்பாலான பேரில் என்ன இந்த வா வாக்காளர் வா வாக்காளர்களுடைய பெயர்களை மறுசீரமைப்பு செய்யும்போது வினோஜியும் அண்ணாமலைஜியும் சொல்வதை பார்த்தால் ஆளுங்கட்சிக்கு தேவையான வாக்காளர்களை வைத்துவிட்டு மற்றவர்களை நீக்கிவிட்டார்கள் என்ற ஒரு அதிர்ச்சி குற்றச்சாட்டை சொல்கின்றார்கள். எங்களுக்கும் தமிழ்நாடு முழுவதும் வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலான வழக்கமாக இந்த பூத்தில் தாங்க நாங்கள் ஓட்டு போட்டுட்ருப்போம், காலங்காலமாக எங்களுக்கு விவரம் தெரிஞ்சது காலத்துலேருந்து ஓட்டு போட்டுருக்கோம், ஆனால் எங்கள் ஓட்டு லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னு சில பேர் பொது வாக்காளர்கள், கட்சிக்காரர்கள் யாருமே புலம்புன மாதிரி தெரியலை. பொதுமக்கள் பொதுமக்களுடைய நான் சொல்லி கொண்டிருக்கின்றேன் ஒவ்வொரு வாட்டியும் எஸ் எலெக்ஷன் ரிசல்ட்டை வந்து பிரதிபலிப்பு எப்படி ஆளுங்கட்சி எதிர்கட்சி பிரதிபலிக்கின்றது என்பது பொது வாக்காளர்களும் பொது வாக்காளர்களும் இளம் வாக்காளர்களை தான் முடிவு செய்து கொண்டிருப்பது என்பதுதான் பொதுவான கருத்தாக இருக்கின்றது. அப்படி பார்க்கும்போது பொது வாக்காளர்களுடைய ஓட்டு பல வித காரணம். அப்படி பார்க்கும்போது பிரபல நடிகர் சூரி கூட நான் என்னுடைய ஜனநாயக கடமை ஆற்ற வந்தேன், என்னுடைய ஓட்டும் காணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சிகரமாக பேட்டி கொடுத்துருக்கின்றார்.
என் ஜனநாயக உரிமையை செலுத்துறதுக்காக அங்கே வந்தேன். கடந்த எல்லா எலெக்ஷனுக்குமே என்னோட ஓட்டை, என்னோட உரிமையை நான் கரெக்டாக செலுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த தடவை இந்த பூத்தில் என்னோட பேர் விடுபட்டு போச்சு அப்படின்றாங்க. என்னோட மனைவியார் பெயர், அவங்க ஓட்டு இருக்குது, என்னோட பே ஓட்டு இல்லை, என் பேர் விடுபட்டு போச்சு அப்படின்றாங்க. இருந்தாலும் நூறு சதவீத ஜனநாயக உரிமையை ஆற்றுறதுக்காக வந்தேன். அது நடக்கலையே அப்படின்றப்ப மனவேதனையாக இருக்குது. ஆற்ற முடியலன்னு நினைக்கிறப்ப ரொம்ப க- மனசு கஷ்டமாக இருக்குது. இது எங்க யாரோட தவறு, எப்படி தவறு நடந்ததுன்னு தெரியல.
இது மாதிரி அங்கங்கே நிறைய பேட்டிகள் வருவதை காண முடிகின்றது. இதில் இன்னொரு அக்கப்போர் என்னன்னா, நாங்கள் வந்து செல்ஃபி வச்சே ஆகணும், நாங்கள் வந்து ஃபோட்டோ வச்சே ஆகணும், ஒரு ஒரு புரட்சி மைய காமிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து எங்கள் லிஸ்ட்டில் பேர் இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்கள் ஓட்டு போடலான்னாலும் பரவாயில்ல, தயவு செய்து எங்களுக்கு மைனாச்சும் வச்சு விடுங்க, நாங்கள் வரல மை வைங்க மை வைங்கன்னு அங்கங்கே சண்டை போடுறத பார்க்க முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க நண்பர்களே. ஆகவே இதை அடுத்த எலெக்ஷனில்னாச்சும் சரி பண்ண வேண்டும். இந்த குறைபாடுகள் ஒவ்வொரு எலெக்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எங்கள் பேர் ஓட்டு லிஸ்ட்டில் இல்லை, எங்கள் பேர் ஓட்டு லிஸ்ட்டில் இல்லை, நாங்கள் வழக்கமாக இங்கே தான் ஓட்டு போட்டுருக்கோம், அந்த குளறுபடிகள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. இன்றைக்கி எவ்வளோ டிஜிட்டல் மயமாயிடுச்சு. இன்றைக்கி வந்து அமெரிக்கா போன்ற நாடுகள், முன்னேறிய நாடுகள் கூட வாக்கு சீட்டு முறைகள் வைக்கும்போது இங்கே வாக்கு இயந்திர முறைகளை வைத்து தான் வாக்கு இயந்திர முறைகளை வைத்து தான் வாக்கு பதிவு நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்தியா இவ்வளோ டிஜிட்டல் மயமாயிடுச்சு, இவ்வளோ அட்வான்ஸ் மயமாயிடுச்சு அப்படின்னு இருக்கும்போது இந்த வாக்கு சீட்டு குளறுபடிகள் பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. வாக்காளர்கள் லிஸ்ட்டு பேரில் இல்லை அப்படிங்கிற குளறுபடிகள் பெரிய இதாக இருக்குது. விருதுநகர்லேயும் நான் விசாரித்த வரலையும் ஏற்கனவே ஒரு குடும்பம் சொல்லிட்டேன், பல பேர் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய ஓட்டு லிஸ்ட்டு லிஸ்ட்டில் எங்கள் பேர் இல்லை, லிஸ்ட்டில் எங்கள் பேர் இல்லை என்று. இவ்வளதையும் தாண்டி பணோபலம் பணோபலம் வாக்காளர்கள் லிஸ்ட்டில் பேர் இல்லை, இந்த மாதிரி குறைகளெல்லாம் தாண்டி நீங்கள் விரும்பிய வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதே இன்றைய செய்தியாக வைத்துக்கொண்டு உங்களிலிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, இந்த ஜனநாயக திருவிழா மிகச்சிறப்பாக ஜனநாயக கடமையாற்ற அத்தனை பேருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு உங்களிலிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, AMIRTHAHARA இது போன்ற அற்புதமான செய்திகளை தொடர்ந்து விட இது போன்ற அற்புதமான விஷயங்களை காண எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.